அதற்கு பிறகு போர்க்குற்றங்களினால் படுகொலையினால் நடந்த துன்பங்களுக்கு நிவாரணங்கள் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று ஐநா மன்றத்தில் மனித உரிமை மன்றத்தில் நாற்பத்தி ஆறு கீழ் ஒன்று தீர்மானம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் நிறைவேற்றப்பட்டது ஏட்டு சுரைக்காய் எதற்கும் பயனில்லை ஏனென்றால் எங்களுக்கென்று கேட்பதற்கு ஒரு நாடு இல்லை இந்தியா கேட்காது இந்தியா தான் கேட்காது எங்கள் தமிழ்நாட்டு முதலமைச்சர்கள் கேட்பார்களா அவர்கள் கேட்க மாட்டார்கள் சரி அவர்கள் குரல் அந்த அந்த தமிழ்நாட்டுக்குள் தான் அடங்கும் என்றால் கூட அங்கேயே கூட அவர்கள் பேச மாட்டார்கள் அவ்வளவு விசுவாசிகளாக இருப்பார்கள் இதனால் தான் நமக்கு வந்து ஒரு நாதியத்தை இனமாக நாம் இந்த தமிழ் இனம் உலகத்தில் பதினாலு கோடி மக்கள் பதிமூணு கோடி மக்கள் தமிழ் மக்கள் வாழ்ந்தாலும் இருக்கிறோம் இன்றைக்கு இந்த அரங்கத்திலே முக்கிய தீர்மானம் என்பது இவர்களோடு இனி சேர்ந்து வாழ முடியாது சிங்களனோடு சேர்ந்து வாழ முடியாது சேர்ந்து வாழ்வதா பிரிந்து போவதா என்று ஒரு இனம் முடிவு செய்வதற்கு ஜனநாயக உரிமை இருக்கிறது ஐநா சபையினால் அங்கீகரிக்கப்பட்ட உரிமை ரைட் டு டிடர்மினேஷன் வித் ரைட் டு செஸ் கருத்து வாக்கெடுப்பவர்கள் அவருடைய தலைமையை நடத்த வேண்டும் இதற்கு பொருத்தமான நாடு என்ற என்னுடைய கருத்து என்பது இதெல்லாம் கொண்டு வருவதற்கு யுனைடெட் ஸ்டேட்ஸ் ஆஃப் அமெரிக்கா தான் ஏன் அமெரிக்கா தான் ரெண்டு மூன்று தடவை ஐநா மனித உரிமை மன்றத்தில் இதை கொண்டு வந்து நிறைவேற்றி இருக்கிறது பேசி இருக்கிறது எனவே அந்த அமெரிக்கா தலையிட்டு டீகோ கார்ஷியாவிலேயே கருத்து வாக்கெடுப்பு நடத்தப்பட்டிருக்கிறது சூடானிலே கருத்து வாக்கெடுப்பு நடத்தப்பட்டிருக்கிறது அமெரிக்கா தலையிட்டு இலங்கையிலும் தலையிடுங்கள் டிகோ கார்ஷியாவை விட பல மடங்கு லட்சக்கணக்கில் இனப்படுகொலை செய்யப்பட்ட நாடு இலங்கையிலே சிங்கள இனவெறியர்களும் சிங்கள பௌ பௌத்த பிட்சுக்கள் என்ற இனவெறியர்களும் சேர்ந்து நடத்திய இனப்படுகொலை இப்பொழுது கூட செம்மணியிலே ஒரு குழந்தையினுடைய எப்படி கொண்டிருக்கிறார்கள் தமிழ்நாட்டில் ஈழத் ஆதரவாக பல்வேறு போராட்டங்களை பல ஆண்டுகளாக நடத்தியவர் காவேரி போராட்டம் கோயில்களில் தமிழில் குடமுழுக்கு நடத்துவது உள்ளிட்டு பல்வேறு மக்களின் போராட்டத்தில் பலமுறை சிறை சென்றவர் தமிழ் தேசிய பேரியக்கத்தின் தலைவர் ஐயா பே மணியரசன் அவர்களை வட அமெரிக்க தமிழ்ச்சங்க பேரவையின் உலகத் தமிழர் நேரத்தில் உரையாற்ற அன்புடன் அழைக்கிறோம் நன்றி பார்ந்த பெருமக்களே நம்முடைய தமிழ் ஈழ தமிழ் மக்கள் லட்சக்கணக்கில் இனப்படுகொலை செய்யப்பட்டு பல லட்சக்கணக்கில் வாழ முடியாமல் வெளிநாடுகளுக்கு விரட்டப்பட்டு அல்லலுற்று அந்த கொடுமை தொடர்ந்து கொண்டிருக்கின்ற நிலையில் உலகத்தில் இதற்கு நீதியே இல்லையா நியாயமே இல்லையா ஐநா மன்றம் ஐநா மனித உரிமை அமைப்பு எங்களுக்கு பொருந்தாதா என்ற கேள்வியோடு இன்றைக்கு இந்த அரங்கம் வைக்கப்பட்டிருக்கிறது பெட்னாவுடைய இந்த நிறைவு நாள் நிகழ்ச்சியில் சிறப்பரங்கமாக வைக்கப்பட்டிருக்கிறது ரெண்டு லட்சம் மக்கள் அதற்கு மேல் இனப்படுகொலை செய்யப்பட்டதுக்கு விசாரணையே இல்லை என்றால் இந்த நாள் இந்த உலகத்தில் மனித உரிமை இருக்கிறதா செங்கிஸ்கான் காலமா இது ஜனநாயக காலமா ஐநா மனித உரிமை மன்றத்தில் இந்த பிரச்சனை கொண்டு போகப்பட்டு இரண்டாயிரத்தி பதினைந்து வாக்கில் யுனை அமெரிக்காவே முன்மொழிந்து ஒரு தீர்மானத்தை கொண்டு வந்தது மனித உரிமை மீறல் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் பன்னாட்டு வல்லுநர்களை கொண்டு விசாரணை குழு அமைக்க வேண்டும் என்றெல்லாம் சொன்னார்கள் இந்தியா அதில் நடுநிலை வைக்கிறேன் என்றது அதற்கு முன்பெல்லாம் இப்படி தீர்மானம் வரும்போது இந்தியா எதிர்க்கும் விசாரிக்கக்கூடாது நீதி வழங்கக்கூடாது என்று எதிர்க்கும் ஆனால் ரெண்டாயிரத்தி பதினைந்தில் நாங்கள் வாக்கெடுப்பில் கலந்து கொள்ளவில்லை என்று ஒதுங்கிக் கொண்டார்கள் மற்றபடி அமெரிக்க ஐக்கிய நாடுகளுடைய முன்முயற்சியில் பெரிய தீர்மானமாக நிறைவேறியது செயல்படுத்தவே இல்லை யாரும் அதை கேட்கவில்லை தீர்மானம் முன்மொழிந்த அமெரிக்காவே அதை வலியுறுத்தாமல் விட்டுவிட்டது ரெண்டாயிரத்தி இருபத்தொன்றில் ஒரு தீர்மானம் கொண்டு வந்து கொண்டு வருகிறார்கள் அந்த தீர்மானத்தில் பல இந்த போர்க்குற்றவாளிகள் மீது நடவடிக்கை எடுக்கும் அதற்கு பிறகு போர்க்குற்றங்களினால் படுகொலைகளால் நடந்த துன்பங்களுக்கு நிவாரணங்கள் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று ஐநா மன்றத்தில் மனித உரிமை மன்றத்தில் நாற்பத்தி ஆறு கீழ் ஒன்று தீர்மானம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் நிறைவேற்றப்பட்டது ஏட்டுச் சுரைக்காய் எதற்கும் பயன் இல்லை ஏனென்றால் எங்களுக்கு கேட்பதற்கு ஒரு நாடு இல்லை இந்தியா கேட்காது இந்தியா தான் கேட்காது எங்க தமிழ்நாட்டு முதலமைச்சர் கேட்பார்களா அவர்கள் கேட்க மாட்டார்கள் சரி அவர்கள் குரல் அந்த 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 தமிழ்நாட்டுக்குள் தான் அடங்கும் என்றால் கூட அங்கேயே கூட அவர்கள் பேச மாட்டார்கள் இஜமானர்களுக்கு அவ்வளவு விசுவாசிகளாக இருப்பார்கள் இதனால் தான் நமக்கு வந்து ஒரு நாதியற்ற இனமாக நாம் இந்த தமிழ் இனம் உலகத்தில் பதினாலு கோடி மக்கள் பதின பதிமூணு கோடி மக்கள் தமிழ் மக்கள் வாழ்ந்தாலும் இருக்கிறோம் இன்றைக்கு இந்த அரங்கத்திலே முக்கிய தீர்மானம் என்பது இவர்களோடு இனி சேர்ந்து வாழ முடியாது சிங்களனோடு சேர்ந்து வாழ முடியாது சேர்ந்து வாழ்வதா பிரிந்து போவதா என்று ஒரு இனம் முடிவு செய்வதற்கு ஜனநாயக உரிமை இருக்கிறது ஐநா சபையினால் அங்கீகரிக்கப்பட்ட உரிமை ரைட் டு செல்ஃப் டிடெர்மினேஷன் பிரிந்து போகும் உரிமையுடன் கூடிய தன்னுரிமை ஒவ்வொரு தேசிய இனத்திற்கும் உண்டு தமிழ் இனத்திற்கும் உண்டு இலங்கையிலே அதை பயன்படுத்தி ஒரு கருத்து வாக்கெடுப்பு நடத்த வேண்டும் பொது கருத்து வாக்கெடுப்பு நடத்த வேண்டும் ஐநா மன்றத்தின் வல்லுநர்கள் மேற்பார்வையில் நடத்த வேண்டும் இதே ஐநா மன்றத்தில் பான் கி மூன் தலைவராக இருக்கும்பொழுது அமைக்கப்பட்ட மனித உரிமை குழு உலகத்தில் பிரபலமான மூன்று பெரும் நபர்கள் தலைவர்களை கொண்ட அந்த குழு அங்கே மனித குலத்துக்கு எதிரான குற்றங்கள் நடந்திருக்கின்றன கடைசி மூன்று நாட்களில் நாற்பதாயிரம் பொதுமக்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் என்று அறிக்கை கொடுத்தார்கள் குப்பை கூடையிலே வீசிவிட்டார்கள் கேள்வி இல்லை எனவே அந்த ஐநா மன்றம் தலையிட்டு ஒரு பன்னாட்டு ஆய்வுக்குழுவை அதாவது குழு இல்லை கருத்து வாக்கெடுப்பவர்கள் அவருடைய தலைமையை நடத்த வேண்டும் இதற்கு பொருத்தமான நாடு என்ற என்னுடைய கருத்து என்பது இதெல்லாம் கொண்டு வருவதற்கு யுனைடெட் ஸ்டேட்ஸ் ஆஃப் அமெரிக்கா தான் ஏன் அமெரிக்கா தான் ரெண்டு மூன்று தடவை ஐநா மனித உரிமை மன்றத்தில் இதை கொண்டு வந்து நிறைவேற்றி இருக்கிறது இதை பேசி இருக்கிறது எனவே அந்த அமெரிக்கா தலையிட்டு டிகோ கார்ஷியாவிலேயே கருத்து வாக்கெடுப்பு நடத்தப்பட்டிருக்கிறது சூடானிலே கருத்து வாக்கெடுப்பு நடத்தப்பட்டிருக்கிறது அமெரிக்கா தலையிட்டு இலங்கையிலும் தலையிடுங்கள் விட பல மடங்கு லட்சக்கணக்கில் இனப்படுகொலை செய்யப்பட்ட நாடு இலங்கையிலே சிங்கள இனவெறியர்களும் சிங்கள பௌத்த பிட்சுக்கள் என்ற இனவெறியர்களும் சேர்ந்து நடத்திய இனப்படுகொலை இப்பொழுது கூட செம்மணியிலே ஒரு குழந்தையினுடைய எப்படி கொண்டிருக்கிறார்கள் அந்த குழந்தைங்க எல்லாம் வந்து நல்லா அழுறிக் கொண்டிருக்கிறது தமிழ் சமூகம் எனவே இந்தியா அமெரிக்க ஐக்கிய நாடுகள் தலையிட்டு அப்படி ஒரு ஒரு கருத்து வாக்கெடுப்பு பன்னாட்டு வல்லுநர் குழு மூலம் ஐநாவின் அங்கீகாரத்தோடு எடுக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய விருப்பம் எங்களுடைய கோரிக்கை அதற்கு அதை வந்து அமெரிக்கா முன்முயற்சி எடுக்க வேண்டும் அது ஒரு ஜனநாயக கடமை ஜனநாயக உரிமை இல்லை என்றால் ஒரு இனம் அழிந்து போவதை நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள் இருபத்தோராம் நூற்றாண்டில் இது என்ன ஜனநாயகம் என்று கேட்கக்கூடிய அவலம் இருக்கும் அருள் கூர்ந்து கேளுங்கள் கேள்வி நான் என்னுடைய கருத்து நான் என்னுடைய தமிழ்நாட்டு தமிழ் இன உணர்வாளர்கள் தமிழ் தேசியர்கள் சார்பில் என்னுடைய தமிழ் தேசிய பேர் இயக்கத்தின் சார்பிலும் இந்த கருத்தை முன்மொழிகிறேன் கேள்வி இதுதான் ஈழத் தமிழர்கள் இலங்கையில் சேர்ந்திருக்கிற விரும்புகிறீர்களா தனிநாடாக பிரிந்து போக விரும்புகிறீர்களா இதுதான் கேள்வி வாக்களிக்க வேண்டும் ஈழத்தில் உள்ள தமிழர்களும் வாக்களிக்க வேண்டும் புலம்பெயர்ந்து வாழும் ஈழத் தமிழர்களும் வாக்களிக்க வேண்டும் அப்படி சூடானுக்கு பல நாடுகளிலே வாழக்கூடிய அந்த நாட்டு மக்கள் வாக்களிக்க உரிமை வழங்கினார்கள் இதற்கு முன்னுதாரணம் இருக்கிறது அப்படி ஈழத் தமிழர்களுக்கான இந்த கருத்து வாக்கெடுப்பையும் நீங்கள் வந்து பல ரெண்டே கேள்வி இலங்கையோடு சேர்ந்திருக்கிற விரும்புகிறீர்களா பிரிந்து போக விரும்புகிறா தனிநாடு அமைத்துக்கொள்ள விரும்புகிறீர்களா ஈழத் தமிழர்கள் தனிநாடு அமைத்துக் கொள்ளத்தான் விரும்புவார்கள் விரும்ப வேண்டும் இந்த கோரிக்கையை வலியுறுத்த வேண்டும் தமிழ்நாட்டிலும் எங்கள் மக்கள் அனைவரும் இந்த ஒருமித்து இந்த கோரிக்கை எழுப்ப வேண்டும் என்று நாங்கள் எல்லாம் சொல்லி கொண்டிருக்கிறோம் ஏற்கனவே சொல்லிக் கொண்டிருக்கிறோம் தமிழ் தேசிய பேரியக்கம் நாம் தமிழர் கட்சி சொல்லிக் கொண்டிருக்கிறது மற்ற பெரிய கட்சிகளும் திமுக அதிமுக உள்ளிட்ட எல்லா கட்சிகளும் இந்த கோரிக்கையை வைக்க வேண்டும் என்ற கருத்தையும் அன்பு வேண்டுகோளாக வைத்து உங்களுக்கும் நீங்களும் இதை நிறைவேற்றி தாருங்கள் என்று கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்